Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போர் போடுறப்போ என்னென்னலாம் வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், போர் போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு முதல் ஸ்டெப் அப்படிங்கிறத வந்து போர் போடுவோம். அந்த போர் போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு தொட்டி கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து கட்டடத்துக்கு தேவையான தண்ணி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த தண்ணியை வந்து நம்ம வெளியிருந்து வாங்கி ஊற்றுறதுக்கு போர் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய செலவு மிச்சமாகும். அப்படிங்கிறனால தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர் போட ஆரம்பிக்கிறோம். இந்த போர் போடுறப்போ நம்ம என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்து கன்சிடர் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வாஸ்து. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாஸ்து பார்த்து தான் வந்து போர் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய மூலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சல மூலை, அதாவது ஈசானி மூலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூலையில தான் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போர் போடணும். இதே வந்து நமக்கு நீரோட்டமெல்லாம் பார்த்து அந்த இடத்துல வந்து நமக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வேறு இடத்துல வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னது நம்ம சல மூலையில தான் வந்து போர் போடணும். நெக்ஸ்ட்டு இந்த எவ்வளோ வாட்டர் இருக்குது, எந்த டெப்த்தில் வந்து வாட்டர் இருக்குது, அதாவது எவ்வளோ ஆழத்தில் வந்து வாட்டர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ இன்ஜினியரிங் வேர்ல்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி மெத்தட் அப்படிங்கிற ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி எவ்வளோ டெப்த்தில் எவ்வளோ ஆழத்தில் வந்து தண்ணி இருக்குது, எவ்வளோ வந்து குவான்டிட்டி ஆஃப் வாட்டர், எவ்வளோ அளவுக்கு வந்து தண்ணி வரும் அப்படிங்கிறதெல்லாமே வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே காஸ்ட்லி. ஒரு பாயிண்ட் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்னா 20,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபா வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இதே வந்து நீரோட்டம் பார்க்குறவங்களாம் வெறும் தேங்காயோ இல்லை ஒரு சின்ன சின்ன குச்சியெல்லாம் வச்சு வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்யூரசி கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாடர்ன் மெத்தட்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் மெத்தட்லாம் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல தண்ணி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. இப்போது இந்த போர் போடுறதுக்கு உண்டான இடத்த வந்து தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது பக்கத்தில் இருக்கிறவங்களோட வாட்டர் லெவல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது பக்கத்து வீட்டில் என்ன அளவுக்கு போர் போட்டிருக்காங்க, எந்த ஆழத்துக்கு போர் போட்டிருக்காங்க, எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது, ரொம்ப ஆழமாக போட்டிருக்காங்க, ரொம்ப கம்மியாக தான் வருது அப்படின்னா நீங்கள் போர் போடாமல் இருக்கிறதா வந்து சிறந்தது. இல்லை அங்கே வந்து ரொம்ப மேலாப்லேயே வந்து தண்ணி வந்திருக்கு அப்படின்னா நம்ம இடத்துலையும் வந்து அந்த இடத்துலையும் வந்து தண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர் போட்டு வர தண்ணி வந்து நம்ம கட்டடத்துக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து உப்பு தண்ணியாவோ இருந்தாவோ இல்லை வந்து ஹார்ட்னஸ் அப்படின்னா அது சப்ப தண்ணியாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தாவோ நம்ம கட்டடத்துக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சால்ட் வாட்டராக இருந்தாலும் கட்டடத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால வந்து நீங்கள் அதை செக் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். பக்கத்து இடத்துலலாம் வந்து என்ன மாதிரி தண்ணி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ஹார்ட்னஸ் எவ்வளோ இருக்குது, டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த தண்ணியை வந்து கட்டடத்துக்கு யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன டைப் ஆஃப் போர் வந்து போடலாம் அப்படிங்கிறது. ஸோ நிறையா டைப்பில் போர் இருக்குது. அதாவது அதோட டயாமீட்டரை பேஸ் பண்ணி வந்து நிறைய போர் இருக்குது. அதாவது 4.5 இன்ச்சு, 6 இன்ச்சு, 7.5 இன்ச்சு, 12 இன்ச்சு போர் வரைக்கும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு இல்லை 6 இன்ச்சு போடுவாங்க. 4.5 இன்ச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கன்ஜஸ்டட் ஏரியாவாக இருக்குது அப்படின்னா சின்ன போர் வேணும் அப்படின்னா நமக்கு குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் வந்து கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னா இந்த 4.5 இன்ச்சு போடுவாங்க. இல்லை பொதுவாக வந்து வீட்டில் எல்லாருமே வந்து 6 இன்ச்சு போர் தான் வந்து போடுறாங்க.
அடுத்தது வந்து எவ்வளோ ஆழத்துக்கு வந்து இந்த போர் போடணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். அதாவது உங்களுக்கு 100 அடியில் வந்துருச்சு அப்படின்னா அதோட நம்ம நிறுத்திடக்கூடாது. இல்லை வெட் சாயில் வரும், வெட் சாயிலில் ஈரம் வந்துடும். ஈரம் வந்துருச்சு அப்படின்னா அங்கே வந்து நிறுத்தக்கூடாது. அங்கே வந்து நமக்கு தேவையான தண்ணி கிடைச்சாலும் கூட நம்ம ஃப்யூச்சரில் வந்து இன்னும் ஆழம் படுத்தணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் ஆகும். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெப்த்துக்கு போட்டுக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 100 அடியில் தண்ணி வந்தது அப்படின்னா ஒரு 150 அடியோ 200 அடியோ இல்லை 300 அடியோ வந்து உங்களால் போட முடிஞ்ச அளவுக்கு போட்டுறது நல்லது. ஒரு சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப எதிர்த்து வந்துடும். அதனால வந்து போர் போட முடியாமல் நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி வர வரைக்கும் போடுறது வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அடுத்தது வந்து இதை போர் போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து இந்த போர் மட்டும் போடுறதுக்கு 4.5 இன்ச்சு போர் போட்டிங்க அப்படின்னா 68 ரூபா ஒரு அடிக்கு வந்து செலவாகுது. இதே 6 இன்ச்சு போர் போட்டிங்க அப்படின்னா 85 ரூபா ஒரு அடிக்கு செலவு பண்ணணும். அடுத்து வந்து 7.5 இன்ச்சு பார்த்தீங்க அப்படின்னா 125 ரூபா ஒரு அடிக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதே 12 இன்ச்சு போர், அதாவது ஒரு அடி போர் போடணும் அப்படின்னா 159 ரூபா ஒரு அடிக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து போர் போடுறதுக்கு உண்டான காஸ்ட் மட்டும்தான். இதுக்கு பிவிசி பைப்பு, அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பிவிசி பைப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஸ்டேட்டாக, அதாவது கடினமான மண் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அது வரைக்கும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த பிவிசி பைப் போடணும். அதுக்கு மேலே தான் வந்து நம்ம போட தேவையில்லை. இந்த கடினமான மண்ணுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா லூஸ் சாயில் அப்படிங்கிற ரொம்ப லூஸான இலகுவான சாயில் இருக்கும். அது வந்து என்னாகும், சரிஞ்சு உள்ள உழுகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த பிவிசி பைப் வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து இடத்துக்கு இடம் மாறும். ஸோ பிவிசி பைப் எவ்வளோ லென்த்துக்கு வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து வந்து பம்பு, என்ன பம்ப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இல்லை கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது முக்கியம். ஸோ பொதுவாக வந்து இப்போ கம்ப்ரஸர் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாருமே வந்து சப்மர்சிபிள் பம்ப் அப்படிங்கிறதான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த சப்மர்சிபிள் பம்பு பார்த்தீங்க அப்படின்னா 1 HP, 1.5 HP இல்லை 2 HP கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் வந்து எவ்வளோ அடிக்கு வந்து தண்ணியை வந்து நீங்கள் வெளியே கொண்டு போகணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து இந்த பம்பை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு நமக்கு ஒரு 200 அடிக்குள்ளே தான் வந்து தண்ணியை கொண்டு போகணும் அப்படின்னா 1 HP பம்பே போதுமானது. இல்லை 400 அடி அப்படிங்கிறப்போ 1.5 HP pump போடணும். இல்லை வந்து 800 அடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து 2 HP pump வந்து போட வேண்டியது இருக்குது. ஸோ இந்த பம்பை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1 HP pump அப்படிங்கிறத வந்து ஒரு மணி நேரம் ஓடிச்சு அப்படின்னா 746 வாட்ஸ் வந்து செலவாகும். அதாவது ஒரு 0.7 யூனிட் வந்து செலவாகும். இதே வந்து 2 HP use பண்ணீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 1.4 யூனிட் வந்து செலவாகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 1 HP பம்பே வந்து யூஸ் பண்ணால் போதுமானது அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் 2 HP use பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வர குவான்டிட்டி ஆஃப் வாட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஆனால் கரண்ட் செலவு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக மோயும். அதனால எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பம்பு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி போடுறது வந்து நல்லது. ஸோ போர் போடும்போது கண்டிப்பாக வந்து இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி தான் நம்ம போர் போடணும். இதை தெரிஞ்சுக்காம நீங்கள் போர் போட்டீங்க அப்படின்னா உங்கள் காஸ்ட் வந்து வேஸ்ட்டாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.